ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sevvai peyarchi palangal. sevvai peyarchi எதுக்காக சொல்கிறோம், செவ்வாய் பெயர்ச்சினால் என்ன மாற்றங்கள் பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா சங்கடமான நிகழ்வுகள், அடிதடி சண்டை, வழக்கு, எதிரிகள் தொல்லை, கொலை கொள்ளை, இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் இந்த செவ்வாய் வந்து சாதகமற்ற சூழ்நிலையில் இருக்கிறது தான். அதே மாதிரி ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் காராகிரக வாசம்னு சொல்லக்கூடிய அரெஸ்ட், ஜெயில் வாசம், அதை நிர்ணயிக்கிறதும் இந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாய் சில இடங்கள்ல இருந்தால் விசேஷ பலன்களை ஏற்படுத்துவார், பல இடங்கள்ல இருந்தால் கெடு பலன்களை ஏற்படுத்துவார். ஸோ அதனால் அந்த இடங்கள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்செடுத்து அப்படின்னா நம்ம வாழ்க்கையை வந்து ஈஸியாக மேனிவர் பண்ணி போயிடலாம். மேனிவர்னால் கார் எப்படி ஓட்டுறோமோ, ஒரு குறுகிய பாதையில் காரை ஓட்டணும் அப்படின்னா கொஞ்சம் கிராஜுவலாக திருப்பி மெதுவாக திருப்பி ஓட்டிட்டோம்னா பிரச்சனை இல்லை. சடார் சடார்னு திருப்பினோம்னா அது போய் முட்டிட்டு நிற்போம், பிரச்சனைகள் வரும். அதுக்கும் இந்த செவ்வாய் தான் காரணம். ரோட்டில் போகிறீங்க, யாருக்கிட்டையாவது யாராவது ஒருத்தரை பார்த்தோன்னே கோபம் வரும். அவர் பார்த்து ஏதாவது சொல்ல போக, நீங்கள் அவர்கிட்ட சண்டை போட போக, அடிதடி சண்டை, போலீஸ் கேஸ் இதெல்லாம் நடக்குதுன்னா அதுக்கும் இந்த செவ்வாய் தான் காரணம். ஏன் இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து பாரத தேசத்துக்கும் ஒரு எதிரி நாட்டுக்கும் வந்து சண்டை வந்தது. ஒரு 26 பேரை வந்து சாகடிச்சதுனால வரக்கூடிய குழப்பம். இதில் செவ்வாய் நீச்சஸ்தானத்தில் இருந்தாரே அப்படின்னு கேட்கலாம். நீச்சஸ்தானத்தில் இருந்தாலும் அந்த சில நாட்கள் பார்த்தீங்கன்னா நீச்ச பங்கமாக இருப்பார். அதனால் சில எதிரிகள் சார்ந்த விஷயங்களில் நாம், அதாவது பாரத தேசம் வந்து திருப்பி அடிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இந்த செவ்வாய் ஏற்படுத்தினார். இந்த செவ்வாய் நீச்சஸ்தானத்திலிருந்து வெளியில் வந்து கடகராசி நீச்சஸ்தானம் சிம்ம ராசிக்கு வராரு. ஜூலை மாதம் வரைக்கும் அங்கே தான் இருக்க போகிறாரு. ஜூன் 6 முதல் ஜூலை 28 வரைக்கும் சிம்ம ராசியில் இருப்பார். ஜூலை 28ஆம் தேதி அன்னைக்கு அவர் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகும்பொழுது சனியின் நேர் பார்வையில் வரார். பொதுவாக சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டாலே உலக அளவில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் இல்லை, இதை விட ஒர்சனான சுச்சுவேஷன் ஜூலை மாதம் 28ஆம் தேதிக்கு மேலே ஆகஸ்ட் மாதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா நமக்கு எதிரிகள், நம்ம பாரத தேசத்துக்கு தலைமை பதவியில் இருக்கிறது வந்து திரு நரேந்திர மோடி. அவருடைய ராசி வந்து விருச்சிக ராசி. அந்த விருச்சிக ராசிக்கு 6ஆம் இடத்து அதிபதியான செவ்வாய் நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில் வந்திருக்கிறதுனால இவருடைய தலைமையில் உலக அளவில் பதவியை நிலைநிறுத்தக்கூடிய, செல்வாக்கை நிலைநிறுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா அந்த விருச்சிக ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு செவ்வாய் வராரு. அதனால பல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நமக்கு நன்மையை பயத்தாலும் சில தேவையற்ற செலவுகளையும் ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த காலகட்டத்தில் சில ராசிகள் தங்களுடைய வண்டி வாகன வகையில் வீட்டில் அருவாமனை நடக்கும்போதோ இல்லை கத்தியை வச்சு காய்கறி நறுக்கும் போது கூட ஜாகிரதையாக இருக்கணும். இரத்த காயம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. என்ன சார் எல்லாமே ரத்தம் இறப்பு எல்லாமே இப்படி நெகட்டிவாக அரைச்சொல்லா சொல்கிறீங்களே அப்படின்னா, செவ்வாய் வந்து நீதி நிலைநாட்டுறதுக்கு உண்டான ஒரு கிரகம். சனி வந்து நீதியை சொல்லக்கூடிய கிரகம், அதை நிலைநாட்டும் கிரகம் யாருன்னு கேட்டால் அந்த செவ்வாய். அதனால தான் செவ்வாயுடைய உச்சஸ்தானம் மகர ராசியில் சனியோட வீட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்கும், அதன் மூலமாக ஒவ்வொரு தனிப்பட்ட ராசிக்கும் என்ன மாற்றங்களை கொடுக்கும்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி செவ்வாய் உங்கள் ராசியிலேருந்து எந்த இடத்துல இருந்தால் நல்லதை கொடுக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா மற்ற இடங்கள்ல சுமார் பலன்தான். நல்லதுக்கு பலன்கள் கொடுக்கக்கூடிய இடங்கள்னா உங்கள் ராசியிலேருந்து 3ஆம் இடம், உங்கள் ராசியிலேருந்து 6ஆம் இடம், உங்கள் ராசியிலேருந்து 10ஆம் இடம், உங்கள் ராசியிலேருந்து 11ஆம் இடங்களில் கோச்சார ரீதியாக செவ்வாய் வரும்பொழுது உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். ஆனால் 10ஆம் இடத்துக்கு வரும்பொழுது நிலம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருந்தாலும் அவருடைய பார்வை பலம் உங்கள் ராசிக்கு கிடைக்கிறதுனால கொஞ்சம் பதட்டப்படுவீங்க, டென்ஷன் ஆவீங்க. அது மட்டும்தான் ஒரு சின்ன சங்கடம், மற்றபடி கெடுபலன்கள் இருக்காது. 3, 6, 10, 11 ஆகிய இடங்கள் செவ்வாய் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய இடங்களாக இருக்கும். ஆனால் அதே சமயம் இந்த 4 இடத்தை தவிர உங்கள் ராசிக்கு 1, 2, 4, 5, 7, 8, 9, 12 இந்த இடங்கள்ல செவ்வாய் வந்தார்னா செலவுகள் ஏற்படுறதுக்கும் எதிரிகள் தொல்லை அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு நட்பு ரீதியாக எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதெல்லாம் பொதுவான விஷயம். இது உங்க ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்க போறாரு செவ்வாய் பகவான். அதாவது வரக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி ஜூன் 6ஆம் தேதியிலிருந்து ஜூலை 28ஆம் தேதி வரைக்கும் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய வகையில் உங்கள் ராசிக்கு என்ன பலாபலன்களை கொடுக்க போறாரு அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இதில் நல்ல மாற்றங்களும் இருக்கும், சில தேவையற்ற விமர்சனங்கள் அல்லது சர்ச்சைகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுறது நல்லது. ஏன்னா இமோஷனல் இம்பேலன்ஸ் கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த செவ்வாய். இமோஷனல் இம்பேலன்ஸ்னால் உணர்ச்சி வசப்பட்டு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு, இந்த கொலை கொள்ளை இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணமே இந்த செவ்வாய் தான். அதனால் நாம் ஒழுங்காக இருந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்கள் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்க போகிறோம், வாருங்கள். சிம்ம ராசி நண்பர்களுக்கான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். செவ்வாய் 12ஆம் இடத்துல இருந்தார், இப்போ ராசிக்குள்ளே வந்திருக்காரு. செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்குள்ளே வந்திருக்காரு. பதட்டத்தை கொடுக்கக்கூடிய, முன்கோபத்தை தரக்கூடிய வகையில் இருப்பார். ஆனால் நல்ல விஷயமும் இருக்குது. நம்ம ஒரு நல்லதையும் சொல்லணும், கெட்டதையும் சொல்லணும். நீங்கள் அதை வந்து பேலன்ஸ் பண்ணிவிட்டு எப்படி கொண்டு போகலான்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, வாழ்க்கை துணை சக பணியாளர்கள்ட்ட எரிஞ்சு விழக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துவீர்கள். இது உடம்புல அசௌகரியத்தை ஏற்படுத்தும், சாப்பாடு சம்பந்தமான அசௌகரியத்தை ஏற்படுத்தும். இதெல்லாம் நெகட்டிவ். பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலம் சார்ந்த முதலீடுகள் வெற்றியை தரும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு 9ஆம் வீட்டு அதிபதி, பூர்வீக சொத்து, அப்பா கிட்டேருந்து வர வேண்டிய சொத்தெல்லாம் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சுயமுயற்சியின் மூலமாக சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் அஷ்டம சனி நடக்குது, நான் எங்கே சார் சொத்து வாங்க போகிறேன்னு? இப்போ தாங்க வாங்கணும். ஏன் அப்படின்னு கேட்டால், இப்போ நீங்கள் 4ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கும்போது சொத்து வாங்கினீங்கன்னா சனி உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்த்து உங்களுக்கு பண கஷ்டத்தை கொடுப்பாரு. உங்களுடைய பணம் போய் நிலத்தில் முடங்கி இருக்கும். விவசாயிகள் இப்பொழுது நிலத்தை வாங்குறதுக்கு முயற்சி எடுக்கணும். ஒரு அரை ஏக்கரோ 1 ஏக்கரோ 2 ஏக்கரோ வாங்கி போடணும். இல்லை நிலத்தை வந்து ஏதாவது விரிவுபடுத்துறதுக்கோ இல்லை அதை செப்பனிடுவதற்கு முயற்சி எடுப்பது நன்மையை ஏற்படுத்தும். அப்படி சப்போஸ் அது பண்ணலை அப்படின்னா உங்கள் ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா வயிறு சார்ந்த இடத்த செவ்வாய் பார்க்குறாரு. அதே மாதிரி அடிவயிறு சார்ந்த இடத்த வந்து சனி பார்க்குறாரு, 5ஆம் இடத்தை. இதனால் உங்களுக்கு அடிவயிறு மேல் வயிறு சம்பந்தமான சங்கடங்கள், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், அல்சர் போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் தலையில் உக்காந்துருக்காரு செவ்வாய், அதனால தலை சூடு ஜாஸ்தியாகும். மண்டை சூடு ஜாஸ்தியாச்சு அப்படின்னா, ஏதோ ஒரு படத்தில் மண்டை சூடு சார் மண்டை சூடு சார்னு வரும்ல, அந்த மாதிரி மண்டை சூடு ஜாஸ்தியாச்சு அப்படின்னா முன்கோபத்தில் வெடித்து சிதறக்கூடிய சூழ்நிலை, வார்த்தைகளால் வெடித்து அடுத்தவர்களை காயப்படுத்துவீர்கள். நீங்களே ஒரு உறவுகளை விலக்கி வைத்து அவர்களே எதிரிகளாக மாற்றக்கூடிய ஆற்றல் உங்களிடம் இப்போ இருக்குது. அதனால் கோபத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அலுவல் ரீதியாக உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் அலுவலகத்தில் உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும்பொழுது நீங்கள் தேவையில்லாத சில விமர்சனங்களுக்கு நீங்கள் முன் வச்சு அதுக்கு தேவையில்லாத கெட்ட பெயர் ஏற்படுத்திப்பீங்க. இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2ஆம் இடத்திற்கு சனியின் பார்வை, அதனால் குடும்பத்தில் வேண்டாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இப்போ நீங்கள் கோபத்தில் இருப்பீங்க, அதாவது நீங்கள் வந்து இந்த வெடி தண்ணியெல்லாம் கொதிக்க வச்சு கொதிக்கிற நிலை, பால் வெளியில் வர நிலை இருப்பீங்கள்ல, அந்த நிலைமையில இருக்கீங்க. நீங்கள் கொஞ்சம் விட்டால் நீங்கள் பஸ்ட் அவுட் ஆகிடுவீங்க, பிளாஸ்ட் அவுட் ஆகிடுவீங்க. அது உங்களுக்கும் நல்லதல்ல, குடும்பத்தாருக்கும் நல்லதல்ல. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய இயலாமையை கோபமாக வெளிப்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க, வார்த்தையை கண்ட்ரோல் பண்ணுங்க. ஏன்னா இத்தனை நாளாக 2ஆம் இடத்துல கேது இருந்ததுனால நீங்கள் பேசுறதெல்லாம் விரக்தியின் வெளிப்பாடாக இருந்தது. இப்போது ராசிக்குள்ள கேது இருக்காரு, அங்கே செவ்வாய் வந்திருக்காரு. இப்போ நீங்கள் எதை பேசினாலும் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் வாலண்டியராக நீங்கள் வேணும்ட்டு சொல்லியிருக்கீங்க, வேண்டுமென்றே இந்த குற்றத்தை சுமத்தி இருக்கிறீர்கள் அப்படின்ட்டு உங்கள் பேரில் தப்பான அபிப்பிராயத்தை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுவும் குறிப்பாக ஜூன் மாதம் 6ஆம் தேதியிலேருந்து ஜூன் 22ஆம் தேதி வரைக்கும் புதன் 11ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. 12ஆம் இடத்துக்கு 22ஆம் தேதி ஜூன் 22 வராரு. அதுக்கப்புறம்தான் வார்த்தை விரயங்கள் ஜாஸ்தியாகும்.
வார்த்தை விரயங்கள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். அதனால் வார்த்தையை கண்ட்ரோல் பண்ணுங்க. முடிஞ்சால் தினமும் மௌன விரதம். அதாவது ஏதோ ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி வியாழக்கிழமை ராகவேந்தருக்கு அது ரஜினிக்குன்னு சொல்கிற மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கிழமை, திங்கட்கிழமை அம்பாளுக்கு, செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு, புதன்கிழமை பெருமாளுக்கு, வியாழக்கிழமை குருவுக்கு அல்லது ராகவேந்திரருக்கு, வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு, சனிக்கிழமை வந்து பெருமாளுக்குன்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்குன்ட்டு 7 நாட்களும் நீங்கள் மௌன விரதம் அனுஷ்டிப்பது நல்லது. பேசாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. சில அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதுவும் உங்களுக்கு ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து பொதுவான பலன் தான். தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் எப்படி இருக்குது? ஏன்னா இந்த ராசிக்கு சொல்கிறது வந்து பொதுவான பலன். உங்கள் லக்னத்துக்கு உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்காரோ அதுக்கும் இந்த செவ்வாய்க்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த விவரங்களை தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. கீழே வந்து 2 நம்பர் கொடுத்துருக்கேன். ஒன்று டைரக்ட் நம்பர், ஒன்று வாட்ஸ்அப் நம்பர். நான் சென்னையில் இருக்கேன். வெளியூரில் இருக்கிறவங்கெல்லாம் வாட்ஸ்அப் நம்பரில் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க டைரக்ட் நம்பர் மூலமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இதன் மூலமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது திண்ணமாகும். அதனால் வரக்கூடிய சங்கடங்கள் உங்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட விருப்பமாக இருக்கு. அதையே பிரார்த்தனையாக சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.